Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை 101 ரூபாய்க்கும், ஒரு கிலோ கட்டி வெள்ளி பார்த்திங்கன்னா 1,01,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தங்கம் விலை இந்த மாத தொடக்கத்தில் இருந்து விலை மளமளவென சரிந்து வந்தது. கடந்த 17ஆம் தேதி வரை விலை குறைந்து காணப்பட்ட நிலையில் அன்றைய தினமே ஒரு கிராம் 6,935 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 55,480 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக கடந்த 18ஆம் தேதியில் இருந்து விலை உயரத் தொடங்கியது. அன்றைய தினம் சவரன் ஒன்றுக்கு 480 ரூபாய்க்கும், அதற்கு மறுநாள் 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு 560 ரூபாய் அதிகரித்திருந்தது. இதனை அடுத்து நேற்று தங்கம் விலை அதிகரித்து காணப்பட்டது. அதன்படி நேற்று முன்தினம் ஒரு கிராம் 7,065 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 56,520 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. நேற்றைய நிலவரத்தின்படி கிராம் ஒன்றுக்கு 50 ரூபாயும் சவரன் ஒன்றுக்கு 400 ரூபாயும் உயர்ந்திருந்தது. ஒரு கிராம் 7,115 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 56,920 ரூபாய்க்கு விற்பனையானது. இந்த நிலையில் இன்று தங்கம் விலை சவரன் ஒன்றுக்கு 240 ரூபாய் உயர்ந்துள்ளது. கிராம் ஒன்றுக்கு 30 ரூபாயும் ஒரு கிராம் 7,145 ரூபாய்க்கும் சவரன் ஒன்றுக்கு 240 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 57,160 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இதனால் கடந்த 4 நாட்களில் மட்டும் தங்கம் விலை சவரன் ஒன்றுக்கு 1,680 ரூபாய் உயர்ந்துள்ளது. தங்கம் விலை குறையும் பொழுதே வாங்கி வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது.